அன்னைக்கு
எடுக்கலாப்பா ஏப்பா.
அடிக்கணும். போன சும்மா இடுப்புல விடா, லேசா அடிச்சு விடுறாங்க.
ஓட்டு போட்டு போட்டு லைட்டாக ஓட்டு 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 ஓட்டு. சென்றாய் 7.
7. முதலாவதாக திருவாரூர் எட்டப்பவர். கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக தேத்தாம்பட்டி பொன்னப்பிள்ளை, மூன்றாவதாக திருமலைப்பட்டி வெள்ளலூர்.
ம் இரு இரு, நீங்கள் எழுதியிருக்கிறது ஒன்றுமே இது இல்லை. இரு பார்ப்போம் யாருன்னு. முதலாவது கடுமையான போட்டி. திருவாரூரா தேத்தாம்பட்டியா? திருவாரூர் எஸ்எம் பிரதர்ஸா தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளையா? ரைட் அங்கிட்டு வை. அப்படியே போ. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக திருவாரூர் எஸ்எம் பிரதர்ஸ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, மூன்றாவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி. 7 வண்டிகள் கடுமையான போட்டி. முதலாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, இரண்டாவதாக திருவாரூர் எஸ்எம் பிரதர்ஸ். கடுமையான போராட்டம் பின் இரண்டாவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி. அதான் மெதுவாக சென்றவை. முதலாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, இரண்டாவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி, மூன்றாவதாக கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணை. கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக.
கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம் பட்டி ராமசாமி நினைவாக, இரண்டாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, மூன்றாவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி. கடுமையான போராட்டத்தின் பின் மூன்றாவதாக திருநாடு வல்லவன் துணை கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணை, நான்காவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி, ஐந்தாவதாக நான்காவதாக கடுமையான போராட்டத்தின் பின் நான்காவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். முதலாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை, இரண்டாவதாக வெள்ளநாடு வல்லவன் துணை, மூன்றாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, நான்காவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், ஐந்தாவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிச்சாமி. 5 வண்டிகள் தனியாக நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக, இரண்டாவதாக வெள்ளநாடு வல்லவன் துணை கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணை, மூன்றாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், நான்காவதாக தேத்தாம்பட்டி பொண்ணுப்பிள்ளை, ஐந்தாவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிசாமி. நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக போட்டி வருகின்ற சாரதி திருஞானம், இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு வல்லவன் துணை கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. தற்சமயம் மூன்றாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி முருகன், நான்காவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி நீலவண்ணன், ஐந்தாவதாக தேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. 5 வண்டிகள் தனியாக.
நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். தற்சமயம் 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக, இரண்டாவதாக சேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக வெள்ளனோட வல்லவன் துணை கொட்டக்குடி கற்குடை ஐயனார் துணை, நான்காவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிச்சாமி. 4 வண்டிகள் தனியாக. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகள். தற்சமயம் 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக, இரண்டாவதாக போட்டு லைட்டாக ஓட்டிக்கு சேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக வெள்ளநாடு வல்லவன் துணை கொட்டக்குடி கற்குடை ஐயனார் துணை, நான்காவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிச்சாமி. 4 வண்டிகள் தனியாக. மொதல் மாட்டுக்கு மட்டுமா? போட்டு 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 போயிரு போயிரு. ஆ பண்ணு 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 போ போ போ, இன்னும் கொஞ்சம் போ, இன்னும் கொஞ்சம் போ போ போயிரு, நீ போ நீ போ நீ போ நீ போ.
முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக. இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். மூன்றாவதாக 18ஆம் குடி விடு, மூணை விடு, 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி. போட்டு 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 போட்டு. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். 2 வண்டி முன்னாடி தனியாக போகுது. இது மூணாவது வண்டி 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி. போட்டு 2 3 2 1 போ. போட்டு லைட்டாக ஓட்டு 2 ஓட்டு. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக. இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். மூன்றாவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிச்சாமி. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகளை 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக முதலாவதாக. தற்சமயம் இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். மூன்றாவதாக 18ஆங்குடி முத்து நினைவாக முனிச்சாமி. 7 வண்டியில் 2 வண்டிகள் தனியாக. போட்டேன் போட்டு போட்டு போட்டு. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் 7 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக. இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். 2 வண்டிகள் தனியாக.
அப்படியே. முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். இரண்டாவதாக சேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். 7 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. ரைட் வைங்க. போட்டு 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 போட்டு. பூலாங்குளமா தேத்தாம்பட்டியா? பூலாங்குளமா தேத்தாம்பட்டியா? முதலாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக. இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ். சரி, ஓகே, நிப்பாட்டு. Right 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 போயிரு. மூன்றாவதாக 18ஆம் குடி முத்து நினைவாக முனிச்சாமி.